Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் இறால் தொக்கு செஞ்சுருக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. சப்பாத்தி, நான், ஆப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரைஸுக்கு கூட சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கடுகு வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. நல்லா பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக போதுன்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றுனா கூட போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சது இஞ்சி பூண்டையும் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாயும் ரெண்டு பழுத்த தக்காளி மீடியம் சைஸும் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு நாலு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக போதுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி நிறைய காரம் சேர்த்துருக்குறேன், நீங்கள் கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலாக்கள், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஆஃப் கேஜி இறால் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அதை சேர்த்து நம்ம நல்லா புரட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த மசாலாவும் இந்த இறாலும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம ஃபைனலாக பெப்பர் சேர்ப்போம். அதனால் மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறது நல்லது. நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த இறாலோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா டார்க் கலர் ஆகி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் இருக்கட்டும். ஸ்டவ் ரொம்ப சிம்மில் வச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இன்னும் பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய இறால் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.